அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாமக்கல் கவிஞர் என்று போற்றப்படக்கூடிய வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்களை பற்றி காண்போம். இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. பெற்றோர் வேங்கடராம பிள்ளை, அம்மணி அம்மாள். வளர்ப்பு தாய் பதுலா பீவி என்ற முகமதிய பெண். இவர் ஊர் நாமக்கல் மாவட்டம். வாழ்நாள் பத்தொம்போது பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டிலிருந்து இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை எண்பத்தி நாலு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்த கவிஞர். சிறந்த ஓவியர். முதன் முதலாக வரைந்த படம் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அரி அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் சார்ஜ் மன்னனுக்கு பாரத மாதா முடிசூட்டுவது போல் படம் வரைந்து தங்கப்பதக்கம் பெற்றார். இவர் இயற்றிய நூல்கள் தமிழன் இதயம், சங்கொலி, தமிழ்த்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை போன்ற கவிதை நூல்கள். அவனும் அவளும் காவியம், மலைக்கள்ளன் மர்ம நாவல் திரைப்படமாக்கப்பட்டது. இவர் சிறையில் இருக்கும்போது எழுதப்பட்ட நூல் மலைக்கள்ளன். இலக்கிய இன்பம் கட்டுரை, என் கதை தன் வரலாற்று நாவல். கோவிந்தராச ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் யோகமித்திரன். இவர் பாடிய பாடல்களின் மேற்கோள்கள் சிறப்பு வாய்ந்தது சில. கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி என்ற பாடலை பாடியவர் இவர்தான். காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே என்றும் பாடியவர் இவர்தான். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு என்றவர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றவர். புகழுரைகள். காந்திய கவிஞர் என்று போற்றப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ராஜாஜி இவரை அரசவை கவிஞராக ஆக்கினார். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய கவிஞர் சார்ந்த மேலும் பல குறிப்புகளை காண்போம். இவர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். இவருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. இவரது படைப்புகள் மலைக்கள்ளன் என்பது நாவல், அவனும் அவளும் காப்பியம், என் கதை என்பது சுயசரிதை. உத்தமனார் காந்தியை உவந்து பேச கம்பனோ காளிதாசனோ இல்லையே என்று பாடியவர். மானென அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, மீன்விழி உடைய உடையாள் என்றால் மீனிலே கருமை இல்லை அவனும் அவளும் என்ற நூலில் கூறியுள்ளார். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்றவர். பலே பாண்டியா பிள்ளை நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று இவரை சொன்னவர் பாரதி. திலகர் விதைத்த வித்து பாரதி, காந்தி தூவின விதை நாமக்கல் கவிஞர் என்றவர் ராஜாஜி. காந்திய கவிஞர் இவர்.
அவனும் அவளும், சங்கொலி, தமிழன் இதயம், மலைக்கள்ளன், இலக்கிய இன்பம். இந்திய அரசின் முதல் வெள்ளிப்பதக்கம் பெற்ற தமிழ் படம் மலைக்கள்ளன். என் கதை, கவிதாஞ்சலி, தமிழ்தேர், பிரார்த்தனை, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, இசைத்தமிழ், திருக்குறளும் பரிமேலழகரும். இவர் படைப்புகளில் சில: திருவள்ளுவர் திடுக்கிடுவார், கம்பனும் வால்மீகியும், மாமன் மகள், மாமன் மகள் மற்றும் அரவணை சுந்தரம் என்பது இவர் இயற்றிய நாடகங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அரசவை கவிஞராகினார். ராஜாஜியினுடைய காலகட்டத்தில் தமிழரிடையே இன உணர்ச்சியை ஊட்டக்கூடிய பாடல்கள் கொண்டது தமிழன் இதயம். நாமக்கல் கவிஞருக்கு புகழ் தேடி தந்தவை காந்தி அஞ்சலி என்பதில் உள்ள பாடல்கள். சென்னையில் அரசு தலைமைச் செயலக கட்டடத்துக்கு இவர் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஓவியக்கலையில் ஈடுபாடு கொண்டவர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் என்றவர். தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேல் என பேசிடுவான் தமிழன் என்ற தமிழன் என்றவர் நாமக்கல் கவிஞர். யார் குற்றம் செய்கிறார்களோ அவர்களே தீண்டத்தகாதவர்கள் என்றார் நாமக்கல்லார். நாட்டை காட்டி கொடுத்தவனால் லாபம் அடைந்தவன் சண்டாளன், பாட்டை தனி வழி வந்தோரை பது பதுங்கி அடிப்பவன் சண்டாளன் என்றவர் நாமக்கல்லார். வேற்றுமை அணிகளை அடுக்கி கவிதை அழகு கவிதைக்கு அழகூட்டுபவர் நாமக்கல்லார். மான் என அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை என்பது வேற்றுமை. காங்கிரஸ் புலவர் என்று போற்றப்படுகிறார். பத்மபூஷன் விருதை நாமக்கல்லார் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. காந்தியத்தை இனிய கவிகளாக ஒலிக்கும் தமிழ்ச்சங்கு என புகழப்பட்டவர் நாமக்கல்லார். அப்படி புகழ்ந்தவர் பே தூரன் என்பவர். நாமக்கல் கவிஞரின் விடுதலை வேட்கை கொண்டு கிளர்ந்தெழும் நெஞ்சிலிருந்து பிறந்த நூல் தமிழன் இதயம் என்பதாகும். கம்பராமாயண பாடல்கள் சிலவற்றின் நயங்களை நாமக்கல் கவிஞர் எப்பெயரில் எழுதினார் என்றால் இலக்கிய இன்பம் என்ற பெயரில். நாமக்கல் கவிஞர் சிறையில் இருந்தபோது எழுதிய நாவல் மலைக்கள்ளன் என்பதாகும். இதுவே பின்னாளில் திரைப்படமாக்கப்பட்டது. காந்தி யுகத்தின் கவிஞர் என்று போற்றப்படக்கூடியவர் நாமக்கல் கவிஞர். மேலும் இக்கால ப கவிஞர்கள் என்ற தலைப்பில் அடுத்து வரும் வகுப்பில் வேறொரு கவிஞரை காண்போம். நன்றி.